ஐயையோ, எங்களால முடியல, கால் வலிக்குது, கை வலிக்குது.
ஹலோ மக்களே, welcome to reality couple vlogs. நம்ம இப்போ பழைய வீடை காலி பண்ணுறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்களும் 3 நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், காலி பண்ணலாம் காலி பண்ணலான்னு. ஆனால் எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கோம், வைக்கவே முடியல, சுத்தமாக முடியல.
பெண்டு நிமிருது எங்களுக்கு.
வாங்க,
இங்க பாருங்க, இவனுங்க படுத்துற பாட்டுல.
ரெண்டு பேரும் ஜட்டி போடாமல் சுற்றிட்டு இருக்காங்க.
நான் அதை காட்டல.
அவர் யூடியூப் பேன் பண்ணிடுவாங்க வீடியோவை. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், பாதியை வந்து கொண்டு போயாச்சு ஆல்ரெடி. சோஃபா தான் பெரிய இடத்த அடைச்சிச்சு. இங்கே பெரிய சோஃபா ஒன்று, அங்கே ஒரு 2 சின்ன சோஃபா இருந்துச்சு, அதெல்லாம் தூக்கி விட்டாச்சு.
ஆமா
பீரோலாம் தூக்கி விட்டாச்சு, டைனிங் டேபிள்லாம் தூக்கி விட்டாச்சு ஆல்ரெடி.
ஆமா
அதெல்லாம் வேணாம் அப்படின்னு தூக்கி விட்டோம். அதெல்லாம் போயிட்டு இரும்பு கடைக்கு போக போகுது.
ஆமா,
இந்த ரூம் பார்த்தா இங்கிட்டு பார்த்தா ஒரே குப்பை, இங்கிட்டு பார்த்தா ஒரே குப்பை, அது மாதிரிதான் இருக்குது.
ஒரே குப்பை.
சாமி ஷெல்ஃபை இன்னும் எடுக்கல. இன்னைக்கு வேலை அக்ஷய திருதியா, பொறுமையா லாஸ்டா எடுப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மூலையிலலாம் கிஃப்ட் ஐட்டம்ஸ், நம்மளுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த கட்டில் கீழேயும் கிஃப்ட் ஐட்டம்ஸாக இருக்குது, அதெல்லாம் பேக் பண்ணணும். இது எல்லாமே நம்மளோட சர்டிஃபிகேட்ஸ். ஸோ அதெல்லாம் தனியாக பேக் பண்ணி வச்சிருக்கோம், எங்கேயும் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு. இதெல்லாம் சாரீஸ் எங்கள் அம்மாவோடது, அது மாதிரி இருக்குது. கிளாக் இதெல்லாம். அப்புறம் இந்த சைட்லாம் முடிச்சாச்சு. அங்கே லாஃப்ட்ல இருந்ததெல்லாம் எடுத்து கட்டிட்டு அனுப்பிச்சாச்சு ஆல்ரெடி. அந்த வீட்டுக்கு போயிடுச்சு 2 நாளைக்கு முன்னாடியே.
ஆமா, போயிடுச்சு.
அண்ட் இந்த கட்டில் மேலே இருக்கிறது தான் என்னன்னு பார்க்கணும். நிறைய கிளம்சியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எடுத்து நீட் பண்ணணும். இப்போதான் இந்த பெட்டோட பெட்ஷீட் எடுத்தோம். ஸோ பசங்கள்லாம் தூங்கணும் அப்படின்ட்டு அப்படியே வச்சுருந்தோம். பெட்ஷீட் எடுத்தாச்சு. இனி பெட்டை தூக்கிட்டு இந்த கட்டில் கலட்டணும். ஸோ இந்த கட்டில் மட்டும்தான் அங்கே போகுது. அண்ட் பீரோவில் இருந்ததெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம் ஆல்ரெடி.
நான் பிச்சைக்காரி மாதிரி இருக்கேன், அதனால நான் வரல வீடியோக்கு.
அந்த மூட்டை அதெல்லாம் ட்ரெஸ்ஸு, பிரியங்காவோட ட்ரெஸ்ஸஸ் இந்த பேக் எல்லாம். அண்ட் அங்கே ஒரு பீன் பேக் இருக்குது, இங்கே ஒரு மூட்டை இருக்குது. இந்த ஷெல்ஃபில் இருந்ததெல்லாம் காலி பண்ணியாச்சு. ஏசி எல்லாம் கலட்டுறதுக்கு ஆள் வரணும் இனிமேல் தான். நாங்கள் வாங்கின silver and play button, golden play button எப்படி குப்பையில் இருக்குது பார்த்தீங்களா? இதை மாட்டுறதுக்கு ஒரு இடம் இல்லாமல் இருந்துச்சு எங்கள் வீட்டில்.
இப்போ சொந்த வீட்டுல மாட்ட போறோம்.
சொந்த வீட்டில் போய் ஒரே இடத்துல மாட்டி வைக்க போகிறோம் நாங்கள். அதனாலே மாட்டலை இந்த கோல்டன் ப்ளே பட்டன்லாம். எப்படி மாட்டாலும் ஆணி அடித்தா கேட்பாங்க, இதெல்லாம் எதுக்கு ஆணி அடிச்சிட்டுன்னு விட்டுட்டோம். அண்ட் இந்த ஃபேன், டேபிள் ஃபேன் தான். இந்த இதில் மட்டும் கொஞ்சம் திங்ஸ் இருக்குது, இதை மட்டும் தூசி அடித்து கிளப்பணும். இது வந்து நாங்கள் வருணுக்கு வாங்கின தொட்டில், அதை வந்து கொடுக்கறதுக்கு மனசு இல்லை, அதனால் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படியே அப்படின்ட்டு பிரியங்கா சொன்னால், அதனால் அதை எடுத்துகிட்டு போகிறோம். அப்படியே போனால் இதெல்லாம் வேண்டாத குப்பைகள். இங்கே கொஞ்சம் பெட்டி கட்டி வச்சிட்டோம். இதெல்லாம் வேண்டாத குப்பைகள். கிச்சன் மட்டும் இன்னும் நீட் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்குது. கிச்சன் வந்து ரொம்ப சின்ன, இந்த வீட்டில் எவ்வளோ வச்சுருந்தாலும் அப்படியே இருக்கும் குப்பை மாதிரி. அண்டு இந்த ஷெல்ஃப்லாம் நீட் பண்ணணும், ஃப்ரிட்ஜெல்லாம் நீட் பண்ணணும். இதெல்லாம் தான் பெண்டிங் நம்ம கிச்சனில். மற்றபடி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ண ரெடி பண்ண பார்ப்போம் அப்படியே. நம்ம அன்றைக்கி ஆர்டர் பண்ணிட்டு வந்திருந்தோம் சோஃபா, கட்டில் அண்ட் டைனிங் வந்து இறங்கிட்டு இருக்குது. உள்ள அப்படியே அடிக்கிட்டு இருக்கிற வரைக்கும்.
புது வீட்டுக்கு சோஃபா வந்து இறங்கிட்டு இருக்கு. நாங்களும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா திங்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். சோஃபா கட்டில் வந்துட்டு இருக்கு.
எஸ்.
சோஃபா அப்படி அப்படியே இருக்கு, இன்னும் செட் பண்ணவே இல்லை. இப்போதான் இன்னைக்கு தான் வரணும் நாங்கள். வந்துருச்சு.
ஓ, இதுலேயே வந்துருக்கு சப்போர்ட் சீலிங்கு.
ஆமாப்பா.
கட்டில் ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கார்லேருந்து திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம்.
எத்தனை மணிப்பா ஆகுது?
12.
12 மணிக்கு நாங்கள் ஸ்டவ்வை மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு வழியாக வந்து இறங்கிட்டோம்.
ஐயோ, எதை கூட்டு வரக்கூடாதுன்னு நினச்சோமோ அதை கூட்டு வந்துட்டோம். கருப்பாம்பூச்சி எப்படினாலும் தப்பிச்சு வந்துருதுடா அந்த கருப்பாம்பூச்சி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
12 மணிக்கு இவனுங்க இங்கே ஆடிக்கிட்டு இருக்கானுங்க.
ரெண்டல் ஹவுஸில் இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ப்ராப்ளம் என்னென்னா, போகும்போது வீடை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போகணும். ஆனால் வரும்போது க்ளீன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. போகும்போது நம்ம நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி கொடுக்கணும். நிறைய வீட்டுக்கு இது மாதிரி பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடையும் அதே தான் பண்ணிகிட்ருக்கிறோம். நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பிரியங்கா அந்த கூட்டி தள்ளிட்டு இருக்கிறா தண்ணியெல்லாம். இந்த வீடு கீ என்னை ஹேண்ட் ஓவர் பண்ணி ஆகணும். எல்லா திங்ஸும் எடுத்தாச்சு ஆல்ரெடி. இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கிச்சன். இங்கே சிசிடிவி கண்டிப்பாக அவசியம். ஸோ அதனால் சிசிடிவி ஒர்க் தான் போயிட்டுருக்குது. வருணுக்கு வந்து விளாண்டுட்டு இருக்கான். நாங்கள் கொண்டு வந்த திங்ஸ் எதையுமே இன்னும் ஷிஃப்ட் பண்ணல. ஐ மீன் அடுக்கி வைக்கல, அப்படியே இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து பண்ணலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
போய் சைக்கிள் ஓட்டுவோம்.
ஆ, கிரவுண்டுக்கு போய் சைக்கிள் எதுக்கு ஓட்டணும் இப்போ?
முடிச்சோடனே
இவனுக்கு இந்த சைக்கிள் அங்கேருந்து எடுத்து வந்துட்டோம். கிரவுண்டுக்கு போய் சைக்கிள் ஓட்டணும் ஓட்டணும்னு சொல்லிட்டு இருக்கான்.
ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஓகே, பண்ணலாம். வெளியே சிசிடிவி கனெக்ஷன் போயிட்டுருக்கு. என்ன வேணும்?
அப்பா கொஞ்ச நேரம் கேட்டை திறந்து வச்சுட்டு வெளியே போயிட்டு அதை படிக்கட்டில் ஏற்றிட்டு வீட்டுக்குள்ள வருவேனா?
ஆ ம் ம் ஆ, கம்முன்னு இருப்பா நீ, அதெல்லாம் வேணாம்.
அப்படி விளையாட்டா
வெளியே இங்கே வந்தோட சின்ராசை கையை பிடிக்க முடியல. ரோடெல்லாம் பாருங்கள் ஃப்ரீயாக இருக்குதா, யாரும் கேள்வி கேட்பட இல்லை. சைக்கிள் ஓட்டிகிட்டே இருக்கிறான். நம்ம வீட்டுக்கு அடுத்த பிளாட்டுக்கு போக அடுத்த பிளாட்டில் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி தான் வந்து குடிசையெல்லாம் போட்டாங்க. அண்ட் அப்படியே அங்கே பார்த்தா மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் வந்துட்டு இருக்குது அங்கெல்லாம். ஸோ நம்ம வீதிக்கு பக்கத்து வீதிக்கெலாம் வந்துருச்சு. ஸோ நம்மளுக்கு சீக்கிரம் வந்துடும். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் ஒரு ஃபேனை மாட்டலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
போய் தூக்க முடியல.
அடடே, எந்திரிக்க வேணான்னு பார்த்தா எந்திரிக்க வைக்கிறான்.
உட்காரு, இங்க வா, இது சுடலை, இங்க வா, இப்படி உட்காரு.
இன்ஜினியர் ஸ்பேனராப்பா, ஸ்பேனரை தேடுற கிடைச்சிருச்சு.
இல்லை, இதுக்கு ஒரு ஸ்பேனர்.
என்ன காட்டுங்க.
என்னம்மா?
நான் வந்து இதை வச்சு விளையாடிட்டு இருக்கேன்.
கை பத்திரம் வருண்.
உள்ள வெட்டி காட்டேன்.
அப்படி கட் பண்ணிரும் கட்டுரு.
கேமரா மாட்டிட்டு இருக்காங்க. அவங்களே ஃபேன் மாட்ட சொல்லான்ற இவங்க மாட்டுவேன்னு ஒரே அடம் பிடிப்பாங்க. இவங்கள நம்பி நாங்க மாட்டி எங்க மண்டையில விழுந்துரும். அதனால வேண்டாம். நானும் புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன் இவங்கள மாட்ட விடாம.
இல்லை, இதில் எது மேலே வரும் எது கீழே வரும்?
அடப்பா, எப்பா நீ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ப்பா, ஆனா பாக்குறது
எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கு இதுக்கு என்னடி சம்மந்தம்?
இல்லையா?
ப்ரோ, இது மேலே வருமா?
இது வந்து மேலே வரணும், இது கீழே வரணும்.
இது மேலே வரும், இது கீழே வரும்.
இந்த லட்சணத்துல உங்களை நம்பி நான் மாட்ட வந்துட்டேன்.
ஒரு பாக்குறேன்.
ஏ வேண்டாம், ஏ சத்தியமா வேணாம்.
சரி, நம்ம மாட்டி மட்டும் வைப்போம்.
டேய் நீ
நிஜமா உனக்கு கீழே வந்து டம்ளர் இல்ல. சொல்ல போனா எனக்கும் அரிக்குந்த
சொந்த வீட்டுல உட்காந்து
காத்துல டம்ளர் பறந்து போயிருச்சான்.
அதுக்கு கத்துறான்.
டம்ளர் பறந்து போயிருச்சு. அந்த டம்ளர் எனக்கும் அரிக்குன்னு சொல்ல போனா.
Evening coffee time. காலையிலேருந்து ஒர்க் போயிட்டு இருக்கு, இன்னும் சிசிடிவி ஒர்க்கே முடியல.
ஐயோ என் பிள்ளை அழகா சொந்த இடத்துல சொந்த வீட்டு கீழே அழகா வண்டி ஓட்டுறான், சைக்கிள் ஓட்டுறான். இங்க பாருங்க.
ரோட்ல ஓட்டவே முடியாது.
பேக் கேமரா போட தெரியாது. அப்ப
ஏ
பின்னாடி வீடியோ கால் வேற அனுப்புறது.
ஆமா
ஓகே,
கோலம் கடையில வாங்க தேவையில்ல.
இன்னும் ஒர்க் போயிட்டு இருக்குது.
கீழேயே கலர் கலர்.
ஆமா.
ஓகே, இப்போ வந்து காலையிலே துரு அங்கே விட்டுட்டு வந்துட்டோம். அவனை போய் தூக்கிட்டு வர்றது தான் நம்மளோட நெக்ஸ்ட் வேலை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.